வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது எல்லா வகையான தோசைகளுக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் சீரக சாம்பார். எந்த பொடி வகைகளும் தேவையில்லை. அவ்வளோ ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம் இந்த சீரக சாம்பார். சீரக சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். தேங்காய் துருவல் ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய கப்பில் ஒரு கப்பு இருக்கும். ஒரு நாலு அஞ்சு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக சீரகம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இது வந்து அரைக்கிறதுக்கு, இந்த பொருள்லாம் அரைக்கிறதுக்கு, தாளித்து வதக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் ஓரளவு மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸ்டவ் பொருத்தி வடசட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உடனே நம்ம வெங்காயம் போட்டலாம். இல்லைன்னா பச்சை மிளகாயோட விதையெல்லாம் தெரிக்கும். வெங்காயம் ஓரளவு ப்ரௌன் கலராக வரட்டும், பொன்னிறமாக. ரொம்ப சுருளை வதக்க வேணாம், ஓரளவு ப்ரௌன் கலராக வந்தால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, போதும். இந்த அளவுக்கு வதங்கினா நறுக்கின தக்காளியை அதில் போட்டுடலாம். போட்டு முக்கால் ஸ்பூன் உப்பு நான் போடுறேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அனல் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுட்டோம்னா நல்லா தக்காளி கரைஞ்சி வெந்துடும். இதில் போடாமல் விட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுடலாம். அது வதங்கி வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இதை அரைக்க வேண்டிய பொருள்லாம், பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் ரெண்டாக கிள்ளியே எடுத்துட்டேன். இல்லை பொட்டுக்கடலை, தேங்காய், சீரகம் மூணையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேறு பொடி எந்த பொடியோட டேஸ்ட்டும் வராமல் சீரக வாசனை தான் இதில் தூக்கலாக வரும் வரும். அதனால தான் சீரக சாம்பார்னு நாங்கள் சொல்லுவோம். பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, தேங்காய், சீரகம் நாலும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல ஒரு தடவை மூடி எடுத்துட்டு கிளறிட்டேன். நல்லா தக்காளி கரைஞ்சி இருந்துருச்சு. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம்.
இது நல்லா பிரட்டி விட்டு நம்ம பொட்டுக்கடல, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் போட்டு அரைச்சதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு பாதி அனல் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசனை, அந்த காரம் சுள்ளுன்னு எரிக்குது இல்லையா, அதெல்லாம் குறையும். சீரக வாசனையும் நல்லா தூக்கலாக தெரியும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் பாதி அனல் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சீரக சாம்பார் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இந்த சுவையான சீரக சாம்பார் எல்லா வகையான தோசைக்கும், இட்லி மாவு தோசை ஊற்றுறோம் இல்லையா, அதுக்கு கோதுமை தோசை, கேழ்வரகு தோசை, ஆப்பம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வித்தியாசமான இந்த சீரக சாம்பார் நீங்களும் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சீரக சாம்பார் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். எந்த பொடியும் தேவையில்லை, அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி வச்சு பாருங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.